Savitri ஆதி காண்டம். அனைத்தும் அவள் பால் திரும்பி வந்தன. இரவில் பொருதும் மாபெரும் உருக்களாய் புவியும் பிரேமையும் விதியுமாகிய அப்பண்டைய விவாதியர் அவளைச் சூழ்ந்தனர். திவ்ய வேதனைக்கும் போருக்கெனவும் மங்கிய அச்சேதன நிலையினின்றும் எழுந்தனர் அந்த தேவதையர். அவள் தன் சுடர்விடும் இதய நிழலினில் இக்கடும் வாதமதன் வெளிரிய மையந்தனில் வையகந்தன் நெடிய கொடுந்துயரினை வழிவழி சுமந்து கல்லினை ஒக்கும் கடின உருவாய் இறை இயல்பானதொரு துன்பமத ஆகி திருப்தி காணா அதலக் குழியின் காவலனொருவன் குறியின்றி வெளியினை நோக்கி வெறித்தனன். துயரின் காலமிலா ஆழந்தனைக் கண்டனன். எனினும் வாழ்வின் இலக்கினை கண்டானிலன். தன் முரட்டு இறையியல்பால் அல்லலுற்று தன் கொற்றக் கட்டிலில் கட்டுண்டவனாய் தன்னுடைய நித்தியப் படையலாம் அவள்தன் சிந்தா கண்ணீர் காணிக்கையினுக்காய் தணியா வேட்கையில் காத்திருந்தனேனே. இங்ஙனம் மானிட வாழ்வின் பிரச்சனை அனைத்தும் மீண்டும் உயிர்த்தன. அமரப் பரவச நிலையினுக்காகா வையகம் அளித்திடும் துன்பம் வேட்கை எனும் வேள்வியது நன்று மீண்டும் அம்மூப்பிலா கரத்தின் அதீனத்து துவங்கியதே. முற்றிலும் விழித்து அவளும் இன்று ஒன்றன் பின் ஒன்றாய் அணிவகுத்தே வரும் கணங்களைக் கண்டு பொறுமையாய் ஏற்றனள். பசுமை போர்த்து புன்னகை காட்டும் இப்பயங்கர பாரினை கண்டனள் அவளே. உயிரினமெல்லாம் அறியாமையினால் கூவிடும் குரலினை கேட்டனள் பின்னர். அப்புள்ளியல் ஒளிகளுக்கிடையே மற்றும் மாறா காட்சிகளுக்கிடையே அவள்தன் ஆன்மா உயிர்த்து எழுந்து நின்றது. காலத்தினையும் ஊழ்வினைதனையும் வென்றிட வேண்டி எழுந்து நின்றது. தன் நகந்தன்னில் நிச்சலமாயவள் வலிமை அனைத்தையும் ஒருங்கே கூட்டினள். சத்தியவானின் மரண வேளை நெருங்கிய தீநாள் இன்றே அன்றோ. முதற் சர்க்கம் நிறைவுற்றது.